இந்த நிலையில் ஏலகிரி மலை சுற்றுலா தலத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் மலை அடிவாரத்திலிருந்து பதினான்கு வளைவுகள் உள்ள மலை சாலையை கடந்து செல்ல வேண்டும். இந்த நிலையில் இன்று பதிமூன்றாவது வளைவில் மர்ம நபர்கள் யாரோ தீ வைத்து சென்றுள்ளனர். இதைத் தொடர்ந்து அந்த தீ மலைச்சாலையில் பரவி தீ விபத்தை தடுக்க தடுப்புகளில், அதாவது மலைச்சாலையில் அமைக்கப்பட்டுள்ள தடுப்புகளில் அமைக்கப்பட்டுள்ள டயர்கள் முற்றிலும் எரிந்து தீப்பிடித்து எரிந்து வருகிறது. இந்த தீ தற்போது மளமளவென தீப்பிடித்து எரிந்து இந்த தீயானது அனைத்து வளைவுகளிலும் பரவி மலைச்சாலைகள் முழுவதுமாக புகை மூட்டமாக காட்சியளித்து வருகிறது. மேலும் அரிய வகை மூலிகை மரங்கள் இந்த தீயில் கருகி வருகிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் தற்போது அதிக அளவு சுற்றுலா பயணிகள் மலைக்கு சென்று வருகின்றனர். மேலே சென்று கொண்டுள்ள சுற்றுலா பயணிகள் இந்த தீ பரவி வருவதை பார்த்து சுற்றுலா தலத்திற்கு செல்லாமல் அச்சத்தில் உடனடியாக கீழே திரும்பிச் செல்கின்றனர். இந்த புகை மூட்டம் காரணமாக மலைச்சாலையில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தற்போது.